ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தான். பொதுவாக கிரகணங்கள் அப்படிங்கிறது மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஒரு விதமான தோஷங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த கிரகணத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவமும் வந்து கொடுக்குது. பொதுவாக ஒரு வருடத்தில் ஒரு இரண்டு சந்திர கிரகணம், இரண்டு சூரிய கிரகணம் அப்படின்னு மொத்தமாக ஒரு நான்கு கிரகணங்கள் மட்டும்தான் வந்து ஏற்படும். அந்த வகையில் வரக்கூடிய செப்டம்பர் பதினெட்டாம் தேதி என்று நிகழ இருக்கக்கூடிய கிரகணம் ஆண்டினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம். இந்த கிரகணங்கள் அப்படின்றது முடிவுற்ற பிறகு என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்மளுடைய வீட்டில் செய்யணும், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த கிரகணம் நமக்கு தெரியாமலேயே நமக்கு தோஷங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த நாளில் இருந்து என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். தெரியாதவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவு, மிஸ் பண்ணிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான தோஷங்களும் ஏற்படாமல் உங்களை வந்து நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்டினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம், அதாவது கடைசி கிரகணம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி என்று பௌர்ணமி நாளில் தாங்க நிகழ இருக்கு. அதுவும் இந்த கிரகணம் ஒரு பகுதி சந்திர கிரகணமாக தான் வந்து பார்க்கப்படுது. இந்த நாளில் சந்திரன் வழக்கத்தை விட ரொம்ப ரொம்ப பிரகாசமாக வந்து இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கடைசி கிரகணம் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்று நிகழக்கூடிய கிரகணம் எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தா காலையில் ஆறு மணி பதினோரு நிமிடத்திற்கு ஆரம்பமாகி பத்து மணி பதினேழு நிமிடம் வரைக்கும் நீடிக்கும். அதாவது பகலில் இந்த கிரகணமானது ஏற்படுதுங்க. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் ஐந்து நிமிடம் நீடிக்கக்கூடிய இந்த கிரகணமானது முடிவுற்ற பிறகு என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே எல்லாருக்கும் சந்தேகம் அப்படிங்கிறது இருக்கத்தாங்க செய்யும். முதல்ல என்ன செய்யணும்? கிரகணம் அப்படிங்கிறது முடிவுற்ற பிறகு முதல்ல குளிக்கணுமா, அல்லது வீட்டை தூய்மைப்படுத்தணுமா, இல்லை பூஜை செய்யணுமா, என்ன செய்யணும் அப்படிங்கிறதே வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியறது கிடையாது. ஸோ இதனால மட்டும் இல்லை, நம்ம கிரகணம் முடிந்தவுடன் வழக்கமாக நம்ம என்னென்ன விஷயங்களை வந்து செய்யணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் இல்லையா? அந்த வகையில் தெரியாதவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் பயனளிக்கக்கூடிய வகையிலும் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். கிரகண காலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டங்கள், அதாவது கிரகணமானது ஏற்படக்கூடிய நேரத்தில் இருந்து முடிவுற்ற பிறகு நம்ம என்ன செய்யணும்? கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம உணவு அருந்தணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரகணம் ஏற்படுவதற்கு ரெண்டு மணி நேரத்திற்கு முன்னாடியே நம்ம வந்து சாப்பிட்றணும். ஏன்னா ஜீரணம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே முக்கியமானது. உடல் ரீதியாக பாதிப்புகள் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய கிரகணம் காலை ஆறு மணி பதினோரு நிமிடத்திற்கு வந்து ஆரம்பமாகுது அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு நாலரை அஞ்சு மணிக்கே வந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இல்லை அப்படின்னா இந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் சாப்பிடுங்க. இப்போ ஆறு மணி பதினோரு நிமிடத்திற்கு கிரகணம் தொடங்கி பத்து மணி பதினேழு நிமிடம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த கிரகணத்துக்கு நீங்கள் கிரகணம் முடிந்த அப்புறமா ஃபுல்லாகவே வந்து எல்லா விதமான க்ளீனிங்கும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்றதா நல்லது. ஸோ ஒரு வயதானவங்க, உடல் ரீதியாக பாதிப்பு இருக்கக்கூடியவங்க எல்லாம் கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சாப்பிட்ருங்க. அது ரொம்பவே நல்லதும் கூட. ஏன்னா கிரகணமே வந்து பத்து மணி வரைக்கும் நீடிக்குது. அப்போ பத்து மணி பதினேழு நிமிடத்திற்கு பிறகு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே வந்துடும். ஸோ அவ்வளோ நேரம் வந்து நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது நல்லதில்லை. அதனால் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா வயதானவர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா மருந்து எடுத்துக்கொள்ளக்கூடியவங்களாக இருக்கட்டும், நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்து முன்னாடியே வந்து ஏதாவது சாப்பிட்டுக்கோங்க. இப்போ கிரகணம் அப்படிங்கிறது முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன முதல்ல செய்யணும் அப்படின்றதுக்காக இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கிரகண காலங்களில் எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். ஸோ கிரகண காலங்களில் கண்டிப்பாக நம்ம இறை வழிபாட்டை நம்ம செய்யணும். அதாவது மனதார நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிந்த சோஸ்திரங்கள் இருக்குன்னா பாராயணங்கள் எல்லாம் செய்துக்கிட்டு வருவது சிறப்பானது. இதைத்தான் நம்மளுடைய முன்னோர்களும் வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. கிரகண காலங்களில் நடைபெறக்கூடிய நேரங்களில் எந்த ஒரு விஷயங்களையும் செய்யாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. நம்மளுடைய முன்னோர்களும் இதைத்தான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய வீட்டை தான் வந்து தூய்மைப்படுத்தணும். முத முதல்ல நம்மளுடைய வீட்டை தூய்மைப்படுத்தினதுக்கு அப்புறமா நம்மளுடைய உடலை வந்து சுத்தம் செய்யணும். ஸோ வீடை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் போய் குளிச்சுட்டு வாங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய பூஜை ஜாமானங்களை எல்லாம் எடுத்து கழுவணும். பூஜை ஜாமானங்கள் எல்லாம் கழுவுனதுக்கு அப்புறமா உங்களுக்கு வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம். அதாவது வீட்டிலேயே நீங்கள் வந்து வழிபாடுகள் எல்லாம் செய்வது சிறப்பானது. அதாவது சந்திரன் அப்படின்றவர் வந்து ஒரு தாய் கிரகம். அதாவது நம்மளுடைய மனதோடு தொடர்புடைய ஒரு கிரகம் அப்படின்னா அது சந்திர பகவான் மட்டும்தாங்க. நவ கிரகங்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான கிரகங்களுமே நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பாகங்களோடு தொடர்பு பட்டது. அந்த வகையில நம்ம மனதோடு தொடர்புடைய கிரகம் அப்படின்னா சந்திர பகவான் தான். ஸோ சந்திர பகவான் இதனால தான் வந்து அந்த நேரங்களில் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூட ஒரு விதமான விஷயங்கள் எல்லாம் அதிகமாக வந்து செய்வாங்க.
பௌர்ணமி நாட்களில் இது போல் விஷயங்கள் வந்து ஏற்படுறது இதனால் மட்டும்தான். ஸோ எந்த ஒரு முக்கியமான முடிவையுமே இந்த கிரகண காலகட்டங்களில் எடுக்கக்கூடாது அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. அதாவது இந்த நாட்களில் இந்த நேரங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவாக இருந்தாலுமே அது உங்களுக்கு அந்த அளவுக்கு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்காது, மேலும் சாதகமாகவும் இருக்காது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு அன்றைய நாளில் முக்கியமான விஷயங்கள் எதையும் செய்யாமல் இருக்கிறது கூட இன்னுமே நல்லது தாங்க. மேலும் இந்த கிரகணம் நிறைவுற்ற பிறகு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, முதல்ல வீட்டை தூய்மைப்படுத்துறீங்க, அடுத்தது உடல் தூய்மைப்படுத்திட்டு பூஜை ஜாமான்களை எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டில் இறை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வீட்டில் ஏதாவது உணவுப் பொருட்கள்லாம் மீதம் இருக்குன்னா அதில் தர்பை புல்லை வந்து நீங்கள் போட்டு வைங்க. ஏன்னா கிரகணத்தினுடைய தாக்கம் வந்து இல்லாமல் இருக்கும். முடிந்த அளவுக்கு எந்த ஒரு உணவுகளும் இல்லாமல் இருப்பது போல் பார்த்துக்கிறது தான் நல்லது. தண்ணீராக இருந்தாலுமே கூட அந்த தண்ணீரில் தர்பை புல்லை போட்டு வைப்பது ரொம்பவே நல்லது. கிரகணத்தினுடைய தோஷங்கள் நமக்கு எந்த மூலமாக வேண்டுமானாலும் ஏற்படலாம். ஸோ அதையெல்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக முன்னெச்சரிக்கையாக இது போல் விஷயங்களை எல்லாம் செய்வாங்க. கோவிலுடைய ஆலயங்கள் வந்து மூடப்படுறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இறை வழிபாட்டில் இறை சக்தி வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் மூடி வச்சுருக்காங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் நம்மளுடைய கிரகணத்துக்கு அப்புறமா தான் கோவிலே வந்து திறந்து க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி பூஜை எல்லாம் செய்வாங்க. இந்த கிரகணத்துக்கு அப்புறமா வீட்டில் உங்களால் முடிந்த பூஜை செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா கோவிலுக்கு உங்களால் போக முடியும்னா தாராளமாக நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். முதன் முதல்ல நீங்கள் போகணும்னு நினைக்கக்கூடிய இடமா சிவன் ஆலயம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சிவன் ஆலயங்களுக்கு சென்று வில்வ இலைகளால் அவரை வந்து அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு செய்துட்டு வருவது சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள்லாம் நவகிரகங்களை வந்து வழிபாடு செய்வது. நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு நீங்கள் வழிபாடுகள் செய்வதால் நல்ல ஒரு பலன்களை எல்லாம் உங்களால் வந்து பெற முடியும். கூடவே அடுத்தது விநாயக பெருமான் தாங்க. எல்லா விதமான கடவுள்களை விட ரொம்பவே எளிமையானவராக இருக்கக்கூடிய விநாயக பெருமானை அருகம்புல் மாலை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் விநாயகரை வழிபாடு செய்வதாலேயும் எந்த ஒரு தோஷங்களும் இல்லாமல் நிவர்த்தியாக முடியும். விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாற்றி நீங்கள் ஒரு தீபமாவது ஏற்றி வழிபட்டு வருவது அன்றைய தினத்தில் உங்களுக்கு எல்லா விதமான தோஷங்களையும் வந்து போக்கி கொடுக்கும். கிரகண காலகட்டங்களில் கிரகணம் முடிந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம எந்த ஒரு ஆகாரமான இருந்தாலும் எடுத்துக்கணும். அது உணவாக இருந்தாலும் சரி, நீராக இருந்தாலும் சரி, கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எடுத்துக்கிறது சிறப்பானது. மேலும் சிவ வழிபாடு செய்வது உங்களுக்கு எவ்வளவு சிறப்பானது அப்படின்றத சொல்லியிருப்போம். கண்டிப்பாக அன்றைய தினத்தில் சிவ வழிபாடு செய்துக்கோங்க. கோவிலுக்கு போக முடியாதவர்கள்லாம் உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலேயே நீங்கள் மனதார வழிபாடுகள் செய்வதாலேயும் எந்த ஒரு தோஷமும் உங்களை வந்து நெருங்காது. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயங்களை எல்லாம் கிரகணம் முடிந்ததுக்கு அப்புறமா நீங்கள் நிச்சயமாக வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்படும்.
சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த அற்புதமான சந்திர கிரகணத்திற்கு பிறகு செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதையெல்லாம் நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களும் பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே வந்து பதிவேற்றமும் செய்துட்டு இருக்கும். அந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் பார்க்கறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.